ஒற்றுமையை காட்டினாக்கா தேர்தல் ஆணையம் மாத்திரம் என்ன பண்ண முடியும்? எவ்வளோதான் தெல்லுமுள்ளு பண்ண முடியும்? ஒரு ஒரு அளவுக்கு நியாயமாக போய் அப்படி போக ஆரம்பிச்சதுன்னா இவங்க கதி என்ன? அப்படி நீ ஏதாவது பண்ணினா senthil balaji ponmudi ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அடுத்தது நான் நேருவை எதிர்பார்த்தேன். ஏன்னா அவர் தான் வந்து திருச்சி மாவட்டத்தையும் ஃபுல்லாக கையில் வச்சிருக்காரு. அதனால் அவர் வீட்டில் போவாங்கன்னு பார்த்தேன். அதுக்குள்ளார இவங்க அவசரமாக விழுப்புரம் மாவட்டத்தை கையில் வச்சிருக்கிற பொன்முடியை பிடிச்சிட்டாங்க. அவங்க எவ்வளோ பணம் எடுத்ததா சொல்கிறாங்க. அந்த பணமெல்லாம் எங்கே போட்டாங்க? அந்த பணமெல்லாம் அரசாங்க கஜானாவுக்கு தான் போச்சா? இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த துறைக்கு வருவதற்கு முன்னாடி அவங்கக்கிட்ட என்ன சொத்து இருந்து, அமலாக்கத்துறை அதிகாரி ஆனதுக்கு பிறகு அவங்கக்கிட்ட என்ன சொத்து இருக்குன்னு அவங்க வீட்டில் யார் ரைடு பண்ணுறது? கர்நாடகா தேர்தல்னால தாங்க இவ்வளோ கஷ்டமும். ஈரோடு தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. மணிப்பூர் பற்றி எரியுது, கவலையே பட்டுக்கலையே. அமெரிக்கா என்ன, ஆஸ்திரேலியா என்ன, நியூசிலாந்து என்ன, டோக்கியோ என்ன, சுற்றுப்பயணம் பிச்சுக்கிட்டு நிற்கிது. அங்கே கேட்குறாங்க, பிரான்ஸில் கேட்குறாங்க, உன் ஊர் பற்றிக்கிட்டு இருந்து இங்கே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்போ பிரான்ஸ் கூட போயிட்டு.
அங்கே அங்கே அங்கே
வணக்கம் சார். தமிழக அரசியலில் பரபரப்பான சூழல். அதற்கு காரணம் மத்திய அரசு அமலாக்கத்துறையை கொண்டு வந்து ரைடுகளை நடத்துகிறாங்க, அச்சுறுத்துறாங்க, அடிபணிய வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கள் இருந்துச்சு. அதற்கு காரணம் அமைச்சர் senthil balaji வீட்டில் நடத்தப்பட்ட ரைடு, அதற்கு பின்பு கைதானது. அமலாக்கத்துறைக்கு இந்த அதிகாரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போய்கிட்டே இருக்கு. அப்படியே எங்கள் அடுத்ததாக அமைச்சர் பொன்முடியுடைய வீட்டில் ரைடு, அதுவும் இரண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்று காலகட்டத்தில் தொடரப்பட்ட வழக்குக்கு எப்பயோ போன வழக்கை தோண்டி எடுப்பதற்கான காரணம் என்ன? அது என்ன வழக்கு சார்?
ஒரு வருஷமாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், தேர்தல் நெருங்க நெருங்க எதிர்கட்சி வீடுகளில் வந்து அமலாக்கத்துறையை வச்சு அவங்க பயமுறுத்துவாங்க, பாஜக ப பயமுறுத்துவாங்கன்னு நான் சொன்னேன். சொன்ன டேட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பிப்ரவரி சொன்னேன், கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. அது அந்த வரிசைப்படி வந்து செப்டம்பர் மாதத்தில் ஒரு தீவிரவாத தாக்குதல், அப்புறம் அக்டோபர் மாதத்தில் வந்து modi க்கு வந்து உ modi உயிருக்கு ஆபத்து, இதெல்லாம் போட்டு ஒரு கருத்து கணிப்பு போடுவாங்க. இந்த இந்த சூழ்நிலையில் மக்கள் மனம் மனம் மாறி modi இருந்தால்தான் நல்லதுன்னு ஆரம்பி இதை சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு போடுவாங்க. அந்த கருத்து கணிப்பு பிரகாரம் தேர்தல் ஆணையம் தன்னுடைய தேர்தல் முடிவுகளை வெளியிடும். மீண்டும் பாஜக ஆட்சி. இதுதான் கதை வசனம் இதுக்கு. பட்டு பெங்களூரில் இது கர்நாடகாவில் நடந்த சில விஷயங்களுக்கு பிறகு கொஞ்சம் பாஜக கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சில உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் கொஞ்சம் தகராறு அடிக்க ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அமலாக்கத்துறை பிரிவினுடைய தலைவர் அது சேர்மனை வந்து பதவி நீட்டிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சாவரவில் நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் நத்திங் டூயிங், வெளி போ, முப்பத்தொன்னாந்தேதி வெளி போகணுன்னுட்டாங்க.
முப்பத்
இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு தகராறு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா, ஒருவேளை தேர்தல் நேர்மையாக நடந்துருமோ, மக்கள் போடுற ஓட்டெல்லாம் அப்படியே கணக்கு போட்டு அந்த தேர்தல் முடிவை சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. தீவிரப்படுத்துகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பதினாலு பேர் கூட்டினாங்க இதுக்கு முன்னாடி, இது பீகார்லையோ எங்கேயோ கூட்டினாங்களா, பதினாலு பேர் தான்.
ம். ஆமா. எதிர்க்கட்சிகள் கூட்டம்.
இன்றைக்கி இருபத்தி ஆறு பேர். எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகுது. அடிச்சுக்குவாங்க உதச்சிக்குவாங்கன்னு பார்த்தாக்கா கெஜ்ரிவாலும் மம்தாவும் கை கையை குலுக்கிட்டு நிற்கிறாங்க, மம்தாவும் கா சோனியா காந்தி பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை அவங்க எதிர்பார்க்கலை. இதையெல்லாம் வந்து கா காட்டினாக்கா, இந்த ஒற்றுமையை காட்டினாக்கா தேர்தல் ஆணையம் மாத்திரம் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தான் தெல்லுமுள்ளு பண்ண முடியும்? ஒரு ஒரு அளவுக்கு நியாயமாக போய் அப்படி போக ஆரம்பிச்சதுன்னா இவங்க கதி என்ன? அதனால தான் அப்படி நீ ஏதாவது பண்ணினா senthil balaji ponmudi ஞாபகம் இருக்கா அப்படின்னு நான் வந்து க கணக்கு senthil balaji நான் சொன்னேன். அடுத்ததை நான் நேருவை எதிர்பார்த்தேன். ஏன்னா அவர் தான் வந்து திருச்சி மாவட்டத்தையும் ஃபுல்லாக கையில் வச்சுருக்காரு. அதனால் அவர் வீட்டில் போவாங்கன்னு பார்த்தேன். அதுக்குள்ளார இவங்க அவசரமாக விழுப்புரம் மாவட்டத்தை கையில் வச்சுருக்கிற பொன்முடியை பிடிச்சிட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நேரு இல்லாட்டி ஏவாவேலு, ஏவாவேலு வந்து திருவண்ணாமலையில் வச்சுருக்காரு. சேகர் பாபு நிறைய பரபரப்புகளை உண்டாக்குறாரு. அதனால் அவர் அதுக்கு அடுத்து அப்படியே ஈரோடை வந்து கையில் வச்சுருக்கிற முத்துசாமி, இவங்க எல்லாத்து வீட்லேயும் பாயும். இது இவங்க எல்லா வீட்லேயும் அடுத்தடுத்து இதெல்லாம் தான் வரும். இது வந்து கூட்டணி எதிர்கட்சிகள் கூட்டணிக்காரர்களுக்கு ஜாக்கிரதை, என்கிட்ட முறைச்சின்னா இதெல்லாம் செய்வேங்கிறதுக்காக ஒரு பயமுறுத்தல். ரெண்டு காரணம், ஒன்று பயமுறுத்துறது, இன்னொன்று வந்து இன்றைக்கி பாருங்கள், அந்த எதிர்கட்சி கூட்டணி வந்து எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து பெங்களூர் பெங்களூரில் கூடின கூட்டத்தை பற்றி பேசுறதை விட்டுட்டு நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க, திசை திருப்பியாச்சு, அந்த டாக்கே வர விடாமல் பண்ணியாச்சு. அது ஒரு இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் வந்து பதவி ஏற்குது கர்நாடகாவில், அந்த செய்தி வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு அன்றைக்கி அடித்தாங்க. அதையும் தாண்டி அந்த செய்தி வந்துருச்சு. இப்போ இதை பொன்முடியை பிடிச்சி இந்த செய்தியை மறக்கிறதுக்கு பார்க்குறாங்க. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போகுங்கிற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அமித்ஷா பயன்பட்டுக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம் எப்படி
ஆ இப்ப குறிப்பா ponmudi அவர்கள என்ன வழக்குக்காக அந்த விசாரணை?
அதெல்லாம் வழக்காது ஏழாவது. உங்க இதே இப்போ ponmudi வந்து பாஜகவில் சேர்ந்தாருனாக்கா அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி ஷூர், அவ்வளோதான். என்ன பெரிய அங்கேருந்தால் ஊழல், இங்கே இருந்தால் அதே அதே ஊழல் இங்கே வந்துட்டீங்கன்னா நேர்மை, அவ்வளோதான்.
அது இருக்கிற இடத்த பொறுத்து அது பேர் மாறுபடுது.
அவ அவங்கக்கிட்ட பண்ணால் அதே குற்றங்களை கொலை கற்பழிப்பு எது பண்ணாலும் பாஜகவிலேருந்து பண்ணால் நியாயம், எதிர்கட்சிகள் பண்ணக்கூடாது, அவ்வளோ.
ஓகே சார். இப்ப நேத்து அந்த ரைடு நடக்கும்போது கூட சார், இந்த உள்ளூர் போலீஸுக்கோ அல்லது தமிழக மாநில காவல்படை எதுக்குமே தெரிவிக்காம மத்திய படைகள் தான் வருது. அ வீட சரவுண்ட் பண்றாங்க. இந்த அமலாக்கத்துறை. இப்ப இந்த அமலாக்கத்துறைக்கான அதிகாரம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி போய்க்கிட்டே இருக்கு இல்லையா சார்? இப்
அமலாக்கத்துறை எதுக்காக இருக்குதுங்கிறத யாருக்குமே தெரியலையே. அவங்களால யாருக்கு என்ன நன்மை? அவங்க எவ்வளோ பணம் எடுத்ததா சொல்கிறாங்க.
ம்.
அந்த பணமெல்லாம் எங்கே போட்டாங்க? அந்த பணமெல்லாம் அரசாங்க கஜானாவுக்கு தான் போச்சா? முதல்ல ஏன் கேள்வி, இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த துறைக்கு வருவதற்கு முன்னாடி அவங்கக்கிட்ட என்ன சொத்து இருந்து, அமலாக்கத்துறை அதிகாரி ஆனதுக்கு பிறகு அவங்கக்கிட்ட என்ன சொத்து இருக்குதுன்னு அவங்க வீட்டில் யார் ரைடு பண்ணுறது?
யார் ரெய்டு பண்ணுறது? எல்லா சேனல்லையும் இதே கதை தான் சொன்னேன். ஒரு பேங்க்கில் நாலு திருடனுக்கு போய் கொள்ளடிச்சிருவானுங்க, ஒரு கோடி ரூபா கொள்ளடிச்சிட்டு வந்துடுவானுங்க. உடனே பரபரப்பாகி உடனே மீடியாவெல்லாம் போய் அந்த பேங்க் கேஷியரை இது பண்ணி எப்படி கொள்ளை எப்படி நடந்தது எல்லாம் கேட்கும்போது எல்லாம் சொல்லிவிட்டு எவ்வளோ போச்சுன்னும் போது ரெண்டு கோடிம்பாங்க கேஷியர். அந்த ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே அந்த திருடரில் ஒருத்தன் ஃபோன் அடிப்பான், ஏண்டா நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு கோடி, நீ கணக்கு ரெண்டு கோடி சொல்கிற, நீ ஒரு கோடி ஆட்டையை போட்டியான்னு, எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தது நான் எடுத்துக்கிட்டேன்னுவான். அந்த கேள்வி இதை நீங்கள் பொருத்தி பார்த்துங்க பார்த்துங்க எவ்வளோ எவ்வளோ ரெய்டு பண்ணாங்க, எவ்வளோ எடுத்தாங்க, இவங்க வெளியில் சொன்ன தொகை எவ்வளோ, ரெய்டு பண்ணி எடுத்த தொகை என்னங்கிறது யாருக்கு தெரியும்? இதெல்லாம் அமலாக்கத்துறை மேலே மக்கள் வைக்கிற கேள்வி, பதில் சொல்லணும்.
ஓகே சார், இதில் அவங்க குறிப்பாக வந்து அந்த இவர் ponmudi அவர்கள் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த பொழுது செம்மண் குவாரி வழக்கு ஏதோ சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் மகன் வந்து வெளிநாடுகளில் முதலீடு செய்ததை கணக்கு காட்டலை அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில இருந்து எடுக்கப்பட்ட ரொக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க டாலர்கள் இருந்ததா சொல்கிறாங்களே. இப்போ இந்த மாதிரி இந்த வெளிநாட்டு பணங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட அளவு தான் வச்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது?
டிஜிட்டல் உலகத்தில் வெளிநாட்டு பணங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து பேசுறதுல அர்த்தமே இல்லை. டிஜிட்டலில் சொன்னால் எவ்வளோ பணம் வேணாலும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. டிரான்ஸ்ஃபர் முடிஞ்சு போச்சு. பே இன் டாலர்ஸ்னு டாலர்ஸில் கொடுத்துருவான்.
ம்
இன்னும் ராமர் வில்லு வில்லையும் இதை பீ பீம கதாயுதத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷா இன்னும் இன்னும் நாகரிகத்துக்கே வரல, இன்னும் க கற்காலத்தில் இருக்கிறாரு. இந்த காலத்தில் போய் அமலாக்கத்துறை இதெல்லாம் கேட்டால் சிரிப்பு தான் வருது. எந்த யுகத்திலையா இருக்கீங்க? டிஜிட்டல் வேர்ல்டில் ஃபாரின் கரன்சி வச்சுருக்கிறது வந்து ஒரு அஃபென்ஸ்ன்னு நீ சொன்னீங்கன்னா பார்க்குறவன் சிரிப்பான். உன் கூட்டமே அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆல்ரெடி கிரிப்டோ கரன்சியை அசெட் பண்ணிக்கிறோம்லாம்.
எல்லாம் விதவிதமாக வந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அச்சடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஒரு கார்டு தான் வச்சுருக்கீங்க, credit debit card credit card வச்சுருக்கீங்க. போட்டிங்கன்னா உங்கள் கணக்கில் பத்தாயிரம் வந்துருச்சுங்கிறீங்க. என்ன பணத்தை பார்த்தீங்களா நீங்கள்? அதே நீங்கள் எனக்கு போடுறீங்க, எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சுங்கிறீங்க. யார் பார்த்தா அந்த கார்டுக்கு கார்டை நம்பிக்கிட்டு எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கா கேஷ்லெஸ் இதுங்க, கேஷ்லெஸ் இது. இந்த கேள்விக்கெல்லாம் என்ன பதில் இருக்குது? இன்றைக்கி இருக்கிற நாகரிக உலகத்தை, இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் எந்த கரன்சி வேணாலும் ஒரு சந்திர மண்டலத்தில் கரன்சி அடித்தா அது கூட இது அடுத்த நிமிஷம் நமக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இதையெல்லாம் வந்து பிடிக்குதுன்னாக்கா எவ்வளவு கற்கால மனிதர்களாக இருக்காங்க. இன்னும் ட்ரெஸ்ஸே போட ஆரம்பிக்கலை அமலாக்கத்துறை அதிகாரிகள். இன்னும் வந்து மா மான் தோலையெல்லாம் கட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கானுங்கன்னு அர்த்தம். வில்லம்பு எடுத்துக்கிட்டு வரல, எனக்கு அது ஒன்று தான் ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ அந்த எதிர்க்கட்சிகள் கூட்டம் அங்கே கர்நாடகாவில் நடக்குது சார். முதல்வர் இங்கிருந்து போறாரு. ஆல்ரெடி முதல் முறை முதல்வர் ஜப்பான் சென்ற பொழுது senthil balaji கைது. இப்போ இரண்டாவது முறை இங்கு செல்லும் போது இவர் வீட்டில் ரைடு. இப்போ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்கோ அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்ன அந்த மாதிரி இப்போ அந்த டாக் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திசை திருப்புறாங்க. நீங்கள் அப்போ மத்திய அரசு பயப்படுகிறதுன்னு எடுத்துக்கலாமா?
வேற என்ன, ஸ்டாலின் தான் இந்த ஒருங்கிணைப்புக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறாரு. அவரை அவருக்கு பயமுறுத்தி அவர் ஒரு வழி பண்ணாலோடி இது நடக்க இது இப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத காரணத்தினால குறி வைக்கிறாங்க. அது இங்கே பாருங்க, பவர்ஃபுல்லாக இருக்கிற அமைச்சர்களை யாரெல்லாம் வந்து தேர்தலில் வந்து சொல்லி சொல்லி அடிக்கிறாங்களோ, எதிர்கட்சிகளை சொல்லி சொல்லி அடிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் தான்.
மூத்த அமைச்சர்.
senthil balaji கொங்கு மண்டலத்தையே கைக்குள்ளார வச்சுருந்தார். அதே மாதிரி விழுப்புரம் பூரா அந்த மாவட்டம் பூரா ponmudi கையில் இருக்குது. அது மாதிரி இது தேர்தல் தேர்தல் மன்னர்களாக இருக்கிறவங்க வீட்டில் தான் ரெய்டு நடக்குது. ஒரு பத்து லட்சம் டாலர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அமௌண்ட்டுங்களா? இன்றைக்கி ஒரு அமௌண்ட் அது அது ஒரு மந்திரி வீட்டில் இதுக்கு ஒரு இவன் பத்து லட்சம் டாலர் இவன் பிடிக்கிறதுக்கு போகிறதுக்கு ஆனந்த செலவு எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்களா? இருபது லட்சம் டாலர் ஆயிருக்கு இவனுக்கான செலவு.
நம்ம கிட்டத்தட்ட ஒன்பது இடங்கள்ல ஐம்பது ஐம்பது பேரா சென்று விசாரணை.
இவனுக்கான செலவு இருபது லட்சம் டாலர் ஆயிருக்கு. யாருக்கு நன்மை இது? இதனால் யாருக்கு லாபம்?
அதை கூட பார்த்தீங்களா சார், உள்ள ரைடு நடந்துகிட்டு இருந்தது, ஆர்டர் பண்ணி பர்கர் உள்ள போச்சுன்னு சொல்லி.
அது அப்புறம் ஒரு பா ஜெ ஜெயலலிதா இட்லி சாப்பிட்டது ஒன்றரை கோடி எழுதினாங்க, அந்த கதை தான். இவன் ரைடு பண்ணதுக்கு இவன் ரைடு பண்ணி இவன் எடுத்த காசு வந்து பாக்கி பத்து லட்சம் டாலரு. இவன் ரைடு பண்ணதுக்கு ஆன செலவு வந்து இருபது லட்சம் டாலர். யாருக்கு லாபம்? மக்கள் பணம் இப்படி போகுது. பழி வாங்குறதுக்காக மக்கள் பணத்தை அநியாயம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்கணும்.
இப்போ வருகின்ற தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துடைய பங்கு எந்த அளவுக்கு மிக பெரிதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது பெருசாக இருக்குதுங்கிறதுனால இந்த ரைடே நடக்குது. அதில் தான் நடுங்கி போய் தானே இப்போ நடக்குது. கர்நாடகா தேர்தல்னால தாங்க இவ்வளோ கஷ்டமும். ஈரோடு தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்தாங்க கர்நாடகா தேர்தலில். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தொங்கு சட்டமன்றம் தான் வரும் அப்படின்னு கொடுத்தாங்க. அதாவது நீ தொங்கு சட்டமன்றம் வர்ற மாதிரி தேர்தல் ஆணையம் ரிசல்ட் கொடுக்கணும்னு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அந்த படுபாவைங்க அப்படியே விட்டுட்டு அறுதி பெரும்பான்மை வந்துருச்சுன்ட்டாங்க. அதில் வந்த ஷாக்கு தானே, என்னடா இது, நம்ம கதி வந்து ராஜபக்சே மாதிரி ஆகிடுமா, ஹிட்லர் முசோலினி மாதிரி ஆகிடுமா, எந்த மாதிரி எந்த இதுக்கு போவோன்னே தெரியலையே, ஹிட்லர் முசோலினியா ராஜபக்சேவா எதுக்கு போவோன்னு தெரியலங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதைத்தான் ராகுல் காந்தி சொன்னார், உங்கள பயத்தை பார்த்துட்டேன்னாரு. நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த மணிப்பூர் பற்றி எரியுது, இப்போ கவலையே பட்டுக்கலையே. அமெரிக்கா என்ன, ஆஸ்திரேலியா என்ன, நியூசிலாந்து என்ன, டோக்கியோ என்ன, அரப் எமிரேட்ஸ் என்ன, எகிப்து என்ன, அமெரிக்கா என்ன, சுற்றுப்பயணம் பிச்சுக்கிட்டு நிற்கிது. அங்கே கேட்குறாங்க, பிரான்ஸில் கேட்குறாங்க, உன் ஊர் பற்றிக்கிட்டு இருந்து இங்கே என்னையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கே அங்கே தீர்மானம் போடுறாங்க.
இப்போ பிரான்ஸ் கூட போயிட்டு மணி
வெக்கக்கேடு மானக்கேடியா? அதை பற்றி அவர் கவலைப்படல. அடுத்த தடவை வருமோ இல்லையோ, எங்கே போவோமோ என்னமோ தெரியாது. முடி உல்லாச பயணங்களை முடி அவுதி அவுதியாக போகிறாரு.
உலக வரைபடத்தில் இருக்க எல்லா கண்ட்ரிக்கும் போயிட்டு வந்து,
நித்யானந்தா நாட்டை தவிர மிச்சம் எல்லா நாட்டுக்கும் போயிருக்காரு.
ஏன்னா அவர் நாடு எங்க இருக்குன்னு தெரியலையே சார்.
அது தெரியல, தெரிஞ்சால் அங்கே போய் ஜாலியாக இருப்பார். அவர் போக வேண்டிய இடம் நித்யானந்தா நாடு தான். கைலாசா கைலாசா. அது நித்யானந்தா ஏன் ஒரு அழைப்பு விட மாட்டேங்கிறான்னு தெரியல.
அவர் இவர் அழைப்பு விடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
அதான் அங்கே கூப்பிட்டா அங்கே போயிடுவார்.
இப்போ குறிப்பாக சார், இப்போ எதிர்கட்சிகள் மீது தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுதுன்னு சொன்னீங்க. இப்போ ஆல்ரெடி இங்கே தமிழகத்தில் பாஜக அதிமுக உறவே இன்னும் இந்த இழுபறி நிலையில தான் இருக்குது. இன்னும் ஒரு முழுமையான நிலை வரலை. இப்போ திமுக சார்பாக ஐ மீன் சட்டத்துறை அமைச்சர் எழுதியிருந்தார், ஆளுநர் அவர்களுக்கு முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் அப்படியே இருக்குது, அதுக்கு கொஞ்சம் பர்மிஷன் தாங்கன்னு சொன்னார். அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் குறிப்பிட்டு எதிர்கட்சிகளை மட்டும் தாக்குறாங்க.
அவங்க ஒரு கட்சி தாங்க, பார்த்தா அதிமுகன்னு ஒரு கட்சியே கிடையாது. அதெல்லாம் பாஜகவோட உள்ள நுழைஞ்சிருச்சு. அவங்கக்கிட்ட மொத்தமாக இருக்கிறது மூவாயிரத்தி ஐநூறு பேர். இவர் ப பழனிசாமி கிட்ட இருக்கிற அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பொதுக்குழு உறுப்பினர்கள். இவர் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு ஐநூறு அது ஐம்பது எம்எல்ஏக்கள் இதெல்லாம் ஒரு அதுக்கு அவங்களுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. சம்பாதிச்ச காசு பூரா அப்போ சம்பா வருமானம் பூரா இதில் போயிட்டு இருக்குது. மூவாயிரம் பேரை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிறது. பன்னீர்செல்வம் அதில் சேஃபான ஆசாமி, ஒரு ஆள் கூட வச்சுக்கல அவர். அங்கே வடக்கில் என்ன அது பாஜக என்ன சொல்கிறதோ அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்கார். பணமும் இழப்பு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பழனிசாமியினுடைய ஆட்கள் வீட்டில் தான் ரைடு நடக்குது. பன்னீர்செல்வம் ஆட்கள் வீட்டில் எங்கேயுமே ரைடு நடக்கலை. ஏன்னா அவர் ரொம்ப ஒழுங்காக இருக்கார். நீ ஐயா நீ சொன்னது சொன்னது தான், நான் உன்னை மீறி போக மாட்டேன், அதான் நீங்கள் மீறி போக மாட்டேங்க.
சொல்கிறதான் செய்வேங்கும் போது அவருக்கு பிரச்சனை இல்லை.
அந்த அந்த ஒரு விசுவாசத்துக்கு அவங்க ரைட் பண்ணல. நீ அப்பப்போ ஏதோ கதை விட்ட காட்டிவிட்டாங்க. அதில் தான் இப்போ நீ பயந்து நடுக்கிற. இப்போ கூட டெல்லி கூப்பிட்ருக்காங்க. எதுக்கு என்னமோ அடிக்கடி என்னமோ பேசுறியாம்மா, என்னப்பா பழனிசாமி என்ன பொது பொது சிவில் சட்டத்தை எதுக்குறியாம என்ன? ஐயா யாரோ வந்து தப்பாக சொல்லிட்டாங்க, பேப்பரில் தப்பாக நான் அப்படி பேசவே இல்லைங்கன்னு சொல்லி காலில் விழுவ போடுறாரு. அவர் காலில் விழுவுறதுன்னு பெரிய விஷயமே கிடையாது. யார் டேபிள் கடியிலலாம் பூந்து போயிடுவார். அந்த அமித்ஷாவே தேடணும், நம்ம என்னடா ஆச்சு ஆடங்கடா தேடணும், அந்த மாதிரி அப்படியே புழு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டு போயிடுவார். அதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க, வான் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்க, அதுக்கு தான் போயிருக்காரு.
Okay sir. இப்போ modi அவர்கள் வந்து இப்போ இந்த செயல், modi யை சொல்ற மத்திய அரசு வந்து இந்த திசை திருப்பும் செயலில் ஈடுபடுறாங்க. இப்போ யார்கிட்ட மத்திய அரசு யாருன்னு தெரியும் இல்லையா சார்? இப்போ அவர்களுக்கான ஒரு மவுஸ், ஒரு விளம்பரம்னு ஒன்று இருக்கு இல்லையா சார்? அவருடைய அமித்ஷா அவர்கள் வருகை, modi அவர்கள் ஒரு திட்டம் அப்படிங்கும்போது இந்தியா முழுக்கும் ஒரு விளம்பரம், உலகம் முழுவதும் ஒரு பார்வை இருக்குது அப்படிங்கும்போது ஆர்எஸ்எஸ் விசஸ் modi அப்படின்னு ஒரு புது அணி உருவதாகவும் அவர்களுக்குள்ள ஒரு கருத்து மோரபா வேறுபாடு இருக்குன்னு தான் சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அது இருக்குது. ஏன்னா சமீப காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகன் பகவத்துங்கிற பேரே எங்கேயும் காணும். மோகன் பகவத் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர், அவர் பேரே எங்கேயும் காணும். கையை விட்டு போயிட்டாங்களோங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் ஒன்று வச்சுக்கோங்க, பாஜகவில் நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை பகைச்சிக்கிட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியாது, தொலைச்சி கட்டிடுவாங்க. அது நல்லா தெரியும்.
ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் பிரிவு தான் வந்து பாஜக. அவங்க தான் எல்லாத்துக்கும் மேலே முழு பிக் பிரதர் அவங்க தான். அவங்கள பகைச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. விட்டு பார்க்குறாங்க, நீ போ போ எவ்வளோ தூரம் போகிற பார்க்கலாம் அப்படின்னு. ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, give him a long rope so that he will hang himself. அவனுக்கு நீளமான கயிறை கொடு, அப்போதான் அவனே தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொள்வான். அதுதான் கொடுத்துருக்காங்க. They have given a long rope, நீளமான கயிறை அமித்ஷாவுக்கும் modi க்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
இதை ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு சில ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சுப்பிரமணிய சுவாமி இந்த விமான நிலையம் வந்த பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாங்க சார், பாஜக ஆட்சிக்கு வரும், ஆனால் modi ஆட்சியில் இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அப்போ
ஆமாம், அது அது உண்மை. ரெண்டு தடவை இருந்துட்டாருங்க, அதுக்கு மேலே விட மாட்டாங்க. இப்போ மோகன் இவர் யோகி ஆதித்யநாத் இது அது மாதிரி ஒரு நாலு பேர் கடும் போட்டிக்கு வந்துட்டாங்க அவருக்கு. அதனால தான் அவதி அவதி அவர் ஃபாரின் ட்ரிப்பெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டார். யா அடுத்த தடவைக்கு சான்ஸ் இருக்கோ இல்லையோன்னு வேக வேகமாக போகிறாரு. ஆஸ்திரேலியா நடக்கிற மீட்டிங் கேன்சல் ஆகிடுச்சு. எல்லா தலைவரும் வந்து கே கேன்சல் ரத்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லி போகல. இவர் மாத்திரம் தனியாக போயிட்டு வர்றாரு. விடுவோனாங்கிறார், நான் ஆஸ்திரேலியா போய் ஆகணும்னு போகிறார். எதுக்காக போனார்? என்ன காரணத்துக்காக போனார்? பார்லிமெண்ட்டில் நீ பேசிக்கிட்டு இருக்கிற குஜராத்தில் நடந்த படுகொலையை பற்றிய டாக்குமெண்ட்ரி நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே காட்டுறாங்க. இதை விட என்ன கேவலம் இருக்குது? ஃப்ரான்ஸுக்கு போகிறேன், இந்த பக்கம் பேசிக்கிட்டு மணிப்பூர் பற்றி கிறிஸ்தவர்களுக்கு எதிர்ப்பான இது நடக்குதுன்னு அங்கே ஒரு நாடாளுமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க. எவ்வளோ கேவலங்க. அமெரிக்கா போய் நிற்கிற பைடன் வந்து வாங்கன்னு கூப்பிடுறாரு, இந்த ஆளை ஏன் உள்ளே கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு பழைய ச குடியரசுத் தலைவர் ஒபாமா பேசுகிறாரு. யாருக்காவது நடந்திருக்குதா இந்த அசிங்கமெல்லாம்? போட மாட்டாங்க, அதெல்லாம் போட வெளியே வராது.
இப்போ அதே மாதிரி இன்னொன்று கூட சொன்னார் சார், தமிழகத்தில் பாஜக கட்சி இருக்குது, அண்ணாமலை யார் அப்படின்னு அவர் விமர்சிச்சுட்டு போனார்.
ஏது
இப்போ இதுலேயே ஆல்ரெடி இந்த பிராமணர்களுக்கான ஒரு தனி கட்சி இருக்குது, இப்போ ஒரு ஒரு வேறுபாடுகள் போயிட்டு இருக்க டாக்லாம் நமக்கு தெரியும். அப்போ நேரடியாக அந்த ஆர்எஸ்எஸ் விசஸ் பாஜக மோதல் நிறையவே உள்ளே இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இருக்குது. இப்போ அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாஜகவில் வந்து பிராமணர்களே இல்லாமல் போயிட்டாங்க பாருங்க, யாருமே இல்லையே. அன்றைக்கி பாஜக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே யா காலாவதியான காமெடி நடிகர் இந்த அத்தனை பாப்பார நடிகர்களும் அவன் உள்ளே வந்துட்டு அவன் ஒரு கதையில் பேசிக்கிட்டு இருந்தான். அவரோ ஒரு காமெடி நடிகனுடைய பொண்ணு வந்து பெரிய தலைவி மாதிரில பேசிக்கிட்டு இருந்தா, எட்டாயிரம் கோடி இந்தியர்கள் அப்படின்னால அந்த மாதிரி அறிவுபூர்வமான பேச்சுக்கள்லாம் பேசினாங்கல்ல. இப்போ எல்லா மீடியாவும் அதை தானே போட்டுக்கிட்டு இருந்தீங்க. நீ அவெல்லாம் எங்கே, அந்த பொண்ணெல்லாம் எங்கே? திடீர்னு எவ்வளோ பேர் வந்தாங்க. அந்த வகையில் அண்ணாமலைக்கு ஒரு பாராட்டு, ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கிற முறையில் நான் அவரை பாராட்டு சொல்லியிருக்கேன். அத்தனை பார்ப்பனர்கள் ஒரு வீசில் அத்தனை ஓரம் கட்டிட்டேன்.
இப்போ இந்த அண்ணாமலையோட வளர்ச்சி எப்படி சார் பார்க்குறீங்க?
அவரும் சும்மா கம்பி மத்தாப்பு நல்லா ஜொலிக்குது கொஞ்ச நேரம், அவ்வளோதான். அப்போ ஒரு அணைஞ்சு அப்படியே அப்படி கம்பியோட தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான். ஏறத்தாழ கடைசி சுச்சுவேஷன் வந்துட்டு
அப்போ வந்து ஆர்எஸ்எஸ் அவர்கள் கட்டுப்பாட்டில் பாஜக இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னாலும் தற்போதைய நிலையில பாஜக ஆர்எஸ்எஸ் வந்து கண்ட்ரோல்ல வைக்க முயற்சி செய்றாங்க.
முயற்சி இல்லை, அவங்கள லூஸாக விட்டுருக்காங்க. சரி ஆடுறவரெலாம் ஆடு பார்க்கலான்னு விட்டுருக்காங்க.
அது வருகின்ற தேர்தலில் கண்டிப்பாக எதிரொலி.
ஆமாம், தேர்தல் முடிகிற வரையிலும் நான் உன்னை பார்க்குறேன், நீ பார்க்கலாம், அதுக்கப்புறம் உன்னை வைக்கிற இடத்துல வைக்கிறேன். அது அவருக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும், மோ modi க்கு தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும். என்னைக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்குறது அவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஒருவேளை modi மூன்றாவது முறையாக இப்ப அவங்கள பொறுத்தவரைக்கும் இந்த பாஜகவுடைய ஒரு முகம் அப்படின்னா தெரியப்பட்ட ஒரு முகமா modi அவர்களும்,
பதவி ஏற்புல modi தாங்க இருப்பார். மூணு மாதத்துக்கு அப்புறம் modi எங்கே போவார்னு அப்புறம் பாரு. பதவி ஏற்பு அவர் தான் இருப்பார்.
அடுத்த பிரதமர் modi தான் ஏறக்குறைய சார்.
பதவி ஏற்புக்கு அவர் தான் இருப்பார். அதுக்கப்புறம் பிரதமர் அவர் இருப்பாரான்னு பாருங்க, அவ்வளோ.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து இந்த டாக் கேட்டபோது ponmudi அவர்கள் வீட்டில் ரைடு, அப்புறம் மீண்டும் விசாரணை, அலுவலகத்தை வச்சு விசாரணை பண்ணாங்க. இன்று இப்போ மாலை மீண்டும் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. உடன் ஒரு மருத்துவரும் சென்றிருக்கார். ponmudi அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி senthil balaji அவர்களுக்கே விசாரணையின் பொழுது துன்புறுத்தப்பட்டார் அப்படின்ட்டு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னாங்க. இவருக்கு என்ன சார் நடந்தது?
தெரியாது. எல்லாருமே அறுபது தாண்டினவங்க எல்லாம்.
எழுபத்தி ரெண்டு வயது கிட்டத்தட்ட நினைக்கிறேன்.
அப்புறம் எதா எதா ஒரு எதா ஒரு சிஸ்டம் பிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஒரு அதிர்ச்சி தர ஒரு விஷயம் வரும்போது தானாக ஆட்டோமேட்டிக்காக எல்லா சிஸ்டமும் பிச்சுக்கிட்டு தான் போகும். அதுக்கு என்ன பண்ண முடியும்
இப்போ இந்த வழக்கு சார்ந்து சார், இது சார்ந்தோ அல்லது வேற வழக்கு சார்ந்தோ கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
தெரியாது. ஏன்னா போன தடவை கைது பண்ணாத மாட்டிக்கிட்டாங்க, அத்துமீறிட்டாங்கன்ற பல கேள்வி வந்துருச்சு.
ஆ
ஏதோ ரெண்டாவது ஜட்ஜி கார்த்திகேயன் வந்து அவங்கள காப்பாற்றிட்டார். இல்லாட்டி போனால் அவங்க அமலாக்கத்துறை பிரிவு அதிகாரிகள்லாம் உள்ளே போயிருக்கணும், அத்துமீறினாங்கன்னு உள்ளே போயிருக்கணும். அந்த கா கார்த்திகேயன் காப்பாற்றினார் அவங்கள. இல்லாட்டி போனால் எப்படி முடியும்? அமலாக்கத்துறைக்கு கைது பண்ணுற அதிகாரம் எங்கே இருக்குது? யார் கொடுத்தா? இந்த கார்த்திகேயன் எல்லாத்தையும் இது கவர்னர்கிட்டையும் ஸ்பீக்கர்கிட்டையும் பர்மிஷன் வாங்க அமைச்சர் வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுங்க.
ஆ
எதையுமே வாங்காம தானே பாலாஜி வீட்டுக்கு போனாங்க. அதையெல்லாம் அந்த கார்த்திகேய ஜட்ஜி கேட்கலையே,
நீங்கள் ஸ்பீக்கர் கிட்ட பர்மிஷன் வாங்காமன்னு சொன்னீங்க, அங்கே தலைமை செயலகத்திலே ரைடு பண்ணுறாங்களே சார்.
எப்படிப்பா? அதை தான் சொல்கிறேன். அதுக்கெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? இதெல்லாம் எப்படி நீங்கள் பண்ணீங்க? இதெல்லாம் வந்து கார்த்திகேயனுக்கு தெரியாதா? அவர் எந்த கட்டுப்பாட்டத்தில் இருந்தாலும் தெரியாது. அதனால தான் இப்போ அதனால தான் இந்த தடவை வந்து ponmudi விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கிட்டாங்க.
இப்போ அடுத்து ஆமாம், இரவுல வரல சார்.
பகலில் வந்திருக்காங்க, அதை கவனிங்க. ராத்திரியில் திருட மாதிரி வராமல் அப்போ போன தடவை செவிரேறிலாம் குதிச்சாங்க, கூட்டு போகிற ரா டார்ச்சரே ராத்திரியில் தாங்க பண்ணுவாங்க.
ஆனால் இரவுல தான் கூட்டு போயிட்டாங்களே சார் விசாரணைக்குன்னு.
போலீஸ் டார்ச்சரே வந்து ராத்திரியில் தான் நடக்கும், பகலில் இருக்காது. உங்களுக்கு ஒரு க கைதி தூக்கத்தை தூக்க கலக்கத்தில் இருப்பான், அவனை தூங்க விடாமல் அடிக்கணும், மூஞ்சில் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏதோ விஜய் படத்தில் பார்த்த மாதிரி இருக்கு சார்.
விஜய் படமெல்லாம் நான் நடக்கிறத நான் சொல்கிறேங்க, அதுதான் முறைகள். இதை வந்து விஜய் கண்டுபிடிச்சாருன்னு பேசிக்கிட்டு இது பண்ணாதீங்க, இதெல்லாம் நடைமுறை. தூக்க கலக்கத்தில் இருக்கும்போது தண்ணி அடிப்பான், அவனால் தூங்கவும் முடியாது, முடிச்சும் இருக்க முடியாது, கண்ணு இழுக்கும். கேட்குற கேள்வி கடைசியில், சார் என்ன சார் கேட்குறீங்க சொல்லுங்கள் சார், ஆமாம் சார் பண்ண சார்.
அதுதான் அதுதான் டார்ச்சர், அதுதான் டார்ச்சர். பிரைட்டாக ஒரு லைட்டை போட்டுருவாங்க, போட்டு அவன் மூஞ்சிக்கு நேராக ஃபோக்கஸ், கண்ணு கூசு, அவனால் தூங்கணும், தூ கண்ணு இழுக்கும், தூக்கம். இந்த லைட்டை போடுவாங்க, கண்ணு அந்த அந்த லைட்டில் அவனால் இது பண்ண முடியாது. சொல்லுடா சார், தெரியாது சார், நான் பார்க்க, ஏய் சொல்லுடா, ஒரு அரை மூஞ்சில் தண்ணி. சார் ரைட் சார், என்னை விட்டுருங்க சார். ஆமாம் சார், நான் தான் சார்.
இப்போ விசாரணைக்காக அழைத்துட்டு போகும்போது இது மாதிரியான செயல் பண்ணலாமா சார்?
விசாரணை அதுக்கு தானே. அப்புறம் ஒரு மருந்து இருக்குது, பெண்டத்தால் சோடியம்னு ஒரு மருந்து, ஏதோ ஒரு மெடிசன் இருக்குது. அந்த இன்ஜெக்ஷன் போட்டால் அவன் மறைக்கணும்னு நினச்சா கூட மறைக்க முடியாது. பல விஷயங்கள் அப்படி சொல்ல வேண்டி வரும். லைட் டிடெக்டர்னு பேர், அந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. போட அதான் அதுக்கெல்லாம் கோர்ட்டில் பர்மிஷன் வாங்கணும். இப்போல்லாம் அதெல்லாம் எங்கே கோர்ட்டில் பர்மிஷன் கேட்டால் அந்த ஜட்ஜு உடனே கொடுத்துருக்குறோம். அதில் என்ன?
இப்போ அடுத்ததாக இன்னும் பல மூத்த அமைச்சர்கள் வீட்டில் ரைடு காத்திருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்கிறேனே, நேரு, ஏவாவேலு, முத்துசாமி, சேகர் பாபு, இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கு. ஒருவேளை இதெல்லாம் சொல்லிவிட்டாங்கன்னா வேறு யார் வீட்டில் யாரும் போடுவாங்க போடுவாங்க. எல்லா மந்திரிகளும் ஜாக்கிரதையாக இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.